K J C நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம அரவானை பத்தி ஒரு கதை பார்க்க போறோம். முதல்ல அரவான்றது யாரு, அவருக்காக திருநங்கைகள் ஏன் கூத்தாண்டவர் கோயில்ல போயிட்டு தாலி கட்டிக்கிட்டு மறுநாள் தாலி அறுத்துட்டு அழுகுறாங்க, இதெல்லாம் பத்தி நமக்கு தெரியணும்னா ஃபர்ஸ்ட் மகாபாரதத்தை பத்தி நமக்கு தெரியணும். மகாபாரதத்துல பெரிய வீரன் யாரு அப்படின்னு கேட்டோம்னா சில பேர் பீஷ்மரை சொல்லுவாங்க, சில பேர் அர்ஜுன கர்ணன்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்களெல்லாம் மிஞ்சிய ஒரு ஆள் இருந்தாங்க, அவர் தான் அரவான். இந்த அரவான்றது வேற யாரும் இல்லை, அர்ஜுனனுக்கும் நாகக்கன்னியான உலுப்பிக்கும் பிறந்த ஒரே மகன் தான் இந்த அரவான்றவர். இப்ப இந்த அரவான்ன்றவர் ஏன் அவ்வளோ ஸ்பெஷலு, ஏன் அவரை பத்தி மகாபாரதத்துல வரல, அவருக்காக ஏன் இத்தனை திருநங்கைகள் திருமணம் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க கூத்தாண்டவர் கோயில்ல அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கிருஷ்ண பரமாத்மா கௌரவர்கள் பக்கமும் பாண்டவர்கள் பக்கமும் கணக்கு பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது கௌரவர்கள் சைடு பதினோரு அக்ரோனி சேனை இருக்கு, ஆனா பாண்டவர்கள் சைடு வெறும் ஏழு அக்ரோனி சேனை தான் இருக்குது. இவரே கணக்கு பண்ணிடுறாரு, மொத்தம் பதினெட்டு நாள் எப்படி இந்த யுத்தம் நடக்கும், ஏன்னா பதினெட்டு அக்ரோனி சேனை இருக்கு, இதனால முடிவு பண்ணிடுறாங்க. அப்ப பாண்டவர்கள் சைடுல ஒவ்வொரு சிறந்த வீரர்கள்கிட்டயும் கேட்டுட்டு வர்றாரு கிருஷ்ண பரமாத்மா, உன் கையில இந்த போரை கொடுத்தா எத்தனை நாள்ல முடிப்ப அப்படின்ட்டு. அர்ஜுனன் சொல்றாரு, எனக்கு பத்து நாள் இருந்தா போதும், நான் தனியால முடிச்சிருவேன் அப்படின்றாரு. அதே மாதிரி பல வீரர்கள் சொல்லிட்டே வராங்க. கிருஷ்ணனே பயந்த ஒரு வீரன், அவர் யாருன்னா பர்பாரிக். இந்த பர்பாரிக் அப்படின்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பீமனோட பேரன், அதாவது கடோட்கச்சனோட மகன். இந்த பர்பாரிக் சொல்றாரு, நான் இந்த போரை மூணு வினாடிலையும் மூணே மூணு அம்புகள் கொண்டு முடிப்பேன்றாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாவது அம்பு யார் யாரெல்லாம் பாதுகாக்கணுமோ அதுக்கான அம்பா, இரண்டாவது அம்பு யார் யாரெல்லாம் தாக்கணுமோ அவங்கள குறி வைக்கக்கூடிய அம்பு, மூணாவது அம்பு அவங்கள தாக்கக்கூடிய அம்பு. இப்படி சொன்ன உடனே கிருஷ்ண பரமாத்மா மிரண்டுட்டாரு. ஆனா இந்த பர்பாரிக்கே மிரண்ட ஒரு வீரனை தெரியுமா? அவர் தான் அரவான். ஏன்னா அடுத்ததா கிருஷ்ணர் அரவானை தான் கேட்கிறாரு, உன் கையில இந்த போரை கொடுத்தா எவ்வளவு நேரத்துல முடிப்ப அப்படின்னு. அதுக்கு அரவான் சொல்றாரு, ஒரு வினாடி ஒரே அம்பு. அது என்னன்னா, நம்ம இப்ப பாக்குறோமே நியூக்ளியர் பாம், அதுதான். அந்த காலத்துல எல்லாரும் அட்டாமிக் பாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாக்கம் ஏற் ஏற்படுத்தக்கூடிய அம்புகள் ஆயுதங்கள் தான் வச்சிருந்தாங்க. ஆனா நியூக்ளியர் பாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான வெப்பன் வச்சிருந்தது அரவான் தான். அந்த ஒரு அம்பு என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, பூமியை மொத்தமா பொசுக்கக்கூடிய அளவுக்கு அதுல இருந்து வெப்பம் வரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அம்பு அரவான் கிட்ட இருந்தது.
ஒரு வினாடி ஒரு அம்பு. பதினெட்டு நாள் நடந்த மகாபாரத யுத்தம் ஒரு வினாடி ஒரு அம்பு. யோசிச்சுக்கோங்க, எப்பேற்பட்ட வீரன்னு பார்த்துக்கோங்க. அப்பேற்பட்ட வீரனை போர் செய்யவில்லை. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போருக்கு முன்னாடி காளி தேவிக்கு அந்த படையல் போட வேண்டியிருக்கு. அதுக்கு ரெண்டு அணிகள்லையும் யாரு தலை சிறந்த வீரனோ அவனை தேர்ந்தெடுக்கணும். அந்த வீரனுக்கு முப்பத்தி ரெண்டு அங்க லட்சணங்கள் இருக்கணும். அந்த வீரன் கல்யாணம் ஆன மறுநாளே வந்து காளிக்கு படையல் செய்யணும். படையல்னா நீங்க நினைப்பீங்க நார்மலா எதனா கறி மீன் அந்த மாதிரி போட்டு படைப்பாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அதுதான் இல்லை, தன்னோட சதையை தானே அறுத்து நெய்யில வதக்கி காளிக்கு படையல் பண்ணணும். சும்மா ஒரு சதெல்லாம் இல்லை, உடம்பு மொத்தத்தையும். இப்பேற்பட்ட காரியத்துக்கு யார் ஒத்துப்பா? யாரும் ஒத்துக்கல. இப்ப பாண்டவர்கள் சைடு பாத்தீங்கன்னா இந்த முப்பத்தி ரெண்டு அங்க லட்சணம் கொண்ட அதுக்கு தகுந்த ஆட்கள் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண பரமாத்மா முதலாவது, இரண்டாவது அர்ஜுனன், மூணாவது அரவான். இதே லட்சணங்கள் கொண்ட கௌரவர்கள் சைட்லயும் இருந்திருக்காங்க. அது முதலாள் பீஷ்மர். ஏன்னா அவர் இன்னமும் கண்ணி கிடையாதவர். அவர் திருமணம் பண்ண மாட்டேன்னு சபதம் எடுத்ததுனால அது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா காளிக்கு என்ன பண்ணணும், கல்யாணம் ஆன மறாநாளே வந்து இந்த படையால செய்யணும். அதனால பீஷ்மரால செய்ய முடியாது. அடுத்தது கர்ணன். கர்ணனை இந்த காரியத்தை செய்ய விடுறதுக்கு துரியோதனனுக்கு மனம் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளோ close, that much of close. அதனாலதான் அவர் அலோவ் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துட்டு இருக்கு. துரியோதனன் வந்து பாண்டவர்களோட, அதுவும் குறிப்பா அர்ஜுனனோட மகனான அரவான் கிட்ட வந்து கேட்கிறாரு, எங்க எங்க சார்பா நீ காளிக்கு இந்த வேலையை செய்யணும் அப்படின்ட்டு. அதுக்கு அரவான் சொல்றாரு, பாண்டவர்கள் பக்கம் நான் ஆல்ரெடி ஒத்துக்கிட்டேன், அதனால என்னால முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ போருக்கு முன்னாடி நாள் இந்த பலி நடக்குது, அதாவது இந்த படையல் நடக்குது. இந்த படையல் முடிஞ்ச உடனே காளிக்கு மனம் குளிர்ந்து பாண்டவர்கள் பக்கம் வெற்றி கிட்டட்டும் அப்படின்ற வரத்தை கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி அவங்க மனம் குளிர்ந்ததுனால அரவானுக்கும் ஒரு வரம் என்ன வேணும்னு கேக்குறாங்க. அதுக்கு என்னோட திறமைகள்லாம் வந்து வெளிப்படாமலே போயிடும், அதனால எனக்கு எதனா ஒரு நாள் யுத்தம் வந்து நான் செய்யணும் மகாபாரதத்துல அப்படின்ட்டு காளி கிட்ட வரம் கேட்கிறாங்க. அது காளி தேவி கொடுத்த வரம் தான் பதிமூணாம் நாள் போர். உன்னோட பதிமூணாம் நாள் போர்ல நீ மறுபடியும் உயிரோட வருவ, உனக்கு துணையா உன்னோட நாகங்களே உன் உடம்பு சுத்திக்கும், அதன் மூலியமா அன்றைய நாள்ல நீ தான் நாயகனா இருப்ப அப்படின்ற ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. இப்பேற்பட்ட வரத்தை பெற்ற அரவான் பதிமூணாம் நாளும் உயிர் பெறாரு. பெற்று தன்னோட நாகங்களாலே வந்து தன் உடலுக்கு பலம் சேர்த்துக்கிறாரு. இப்படி சேர்த்த அரவான் அன்று ஒரு நாள் மட்டுமே மூணு அக்ரோனி சேனைகளை அழிக்கிறார். மூணு அக்ரோனி சேனைன்னா சாதாரண கிடையாதுங்க. ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூறு வீரர்கள் கொண்டதுதான் ஒரு அக்ரோனி சேனை. அப்பேற்பட்ட சேனையில மூணு சேனைய தனியாளா எந்த ஒரு திவ்ய அஸ்திரங்கள் இல்லாம முடிச்சிருக்காரு. நார்மலா போர் செஞ்சு மூணு அக்ரோனி சேனையை ஒரே ஆளா முடிச்சிருக்காரு. பொழுது சாயரத்து காட்டி முழுசா போற முடிச்சிருவேன்னு பயந்த கிருஷ்ண பரமாத்மா. ஏன்னா அவரோட வேலை என்ன, உலகம் மொத்தத்தையும் வந்து பிரளய காலமா மாத்தணும். அதாவது ஒரு யுகத்தை இன்னொரு யுகமா மாத்தணும். அதுக்கு ஃபுல்லா கிளீன் பண்ணி ஆகணும். அது அவர் வந்த காரணமே அதுதான். அப்ப இந்த அரவான் ஒரு சைடு மட்டும் முடிச்சிட்டாக்கா இன்னொரு சைடு யார் பாக்குறது அப்படின்ற காரணத்தினால கிருஷ்ண பரமாத்மா தன்னோட கருடனை கூப்பிடுறாரு. பொதுவா என்ன நினைப்பீங்க, கருடன் இருந்தா பாம்பு பயந்து ஓடும். அப்படிதான் இந்த அரவான் உடம்புல ஃபுல்லா பாம்புங்கெல்லாம் சுத்தி அதுதான் தசையா இருந்து வலு கொடுக்குது அரவானுக்கு. இவரு இந்த கருடனை வர வச்சதுனால கருடனோட நிழல் பட்டவனே என்னாச்சு, அவரோட உடம்புல இருந்த பாம்புகள்லாம் சிதறி ஓடி போச்சு. அப்ப அவர் பலகீனமாயிடுறாரு. அந்த போர்ல அவர் மடிஞ்சும் போயிடுறாரு. தலையை வெட்டினதுக்கு அப்புறம் கூட அவரோட உயிர் போகல. மலை உச்சியில போர் நடக்கிற இடத்த பாக்குற மாதிரி வைக்க சொல்லி கேட்டிருக்காரு. அதே மாதிரி வச்சிருந்தாங்க. பதினெட்டாம் நாள் போர்ல பாண்டவர்கள் ஜெயிச்சாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரெண்டு பெரிய வீரர்கள் உயிர் உயிர் பிரிஞ்சாங்க. அது யார் யாருன்னா, முதலாவதா பீஷ்மர், இரண்டாவதா அரவான். இவங்க ரெண்டு பேரோட உயிர் பதினெட்டாம் நாள் போர்ல பாண்டவர்கள் ஜெயிச்சது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் போச்சு. இப்ப இன்னைக்கு கல்யாணம் நடக்குது, மறுநாள் வந்து அவர் இறந்துருவாரு அப்படின்னு சொன்னாங்க. எந்த பெண்மணி கல்யாணம் பண்ண ஒத்துப்பாங்க? யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. கரெக்ட் தானே? அதுக்காக தான் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு, மோகினி அவதாரம் எடுக்கிறாரு. மோகினி மோகினின்றது வந்து ஒண்ணும் இல்ல, பெண்ணா மாறுறாரு. மாறி அரவானை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதை தான் வந்து திருநங்கைகள் கூத்தாண்டவர் கோயில்ல, விழுப்புரம் மாவட்டம் கூத்தாண்டவர் கோயில்ல இந்த நிகழ்ச்சியை தான் வருஷா வருஷம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடிய நாள்ல தான் இந்த நிகழ்வு நடக்கும். சித்ரா பௌர்ணமிக்கு முன்னாடி நாள் திருமணம் நடக்கும். அதுக்கு அடுத்த நாள் அரவான் தன்னோட கணவன் இறந்துட்டதா சொல்லி தாலி அறுத்துக்கிட்டு அழுவாங்க. இதை தான் வந்து கால காலமா நம்ம விழுப்புரம் மாவட்டம் கூத்தாண்டவர் கோயில்ல நடந்துட்டு இருக்கு. இப்போ அரவானை பத்தி தெரிஞ்சது இல்லையா? அதே மாதிரி இந்த மோகினி அவதாரம் எடுத்த திருநகை, அதாவது இப்பத்திய திருநங்கைகள்னு சொல்றோம்ல, அவங்களாம் வந்து வேற யாரும் இல்லைங்க, விஷ்ணுவோட மோகினி அவதாரம். அவங்களுக்குரிய மரியாதையையும் அங்கீகாரத்தையும் நம்ம சமூகத்துல கொடுத்தே ஆகணும். மகாவிஷ்ணுவை நம்ம எதிர்க்க முடியுமா? அதே மாதிரிதான் அவங்களையும் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.